திராவிட ஆட்சியில இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகள் மட்டும்தான் பார்த்தா மாதிரியும் அந்த அயோக்கிய ராஸ்கல் தாங்க தூண்டுறான். வெக்கமே இல்லாம பதவிக்காக, பதவி சுகத்துக்காக திமுகவின் காலை நக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இந்த விடுதலை சிறுத்தை கம்யூனிஸ்டுகள் போன்ற நாசகார சக்திகள்.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பிரச்சார பிரிவு இணையமைப்பாளர் திரு ஓமம்புலி ஜெயராமன் அவர்கள். வணக்கம் சார். thiruparankundramத்துல தீபம் ஏற்றலாம் அப்படின்று நேற்றே சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் ஒன்னு வந்து வந்திருந்தது, நேற்று ஏற்றப்படவில்லை. இன்னைக்கு மறுபடியும் ஏற்றலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் நாங்க மேல்முறையீடு போறோம், அதுல இன்னைக்கும் ஏற்ற விட மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை வந்து கமிஷன் சொல்லியிருக்காரு லோகநாதன் அவர்கள்.
அது தமிழக ஆட்சியாளர்கள் இங்கே வசிக்கின்ற இந்துக்களை, தமிழகத்தில் வாழ்கின்ற இந்துக்களை மதம் மாறி போகும் புரோக்கர் வேலையை செய்கின்றதோ என்ற அச்சம் எனக்கு ஏற்படுகின்றது. நான் போற போக்கில் குற்றம் சுமத்தல. இந்த தமிழக ஆட்சியாளர்களின் அவலத்தையும் தமிழக ஆட்சியின் கொடுங்கோல் தனத்தையும் வைத்து நான் குரூர மனப்பான்மையும் வைத்து சொல்கின்றேன். நாம எல்லாரும் thiruparankundram மலையை பத்தி மலையை பற்றி மட்டும் பேசுறோம் நம்ம.
ம்
இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை கருப்பண்ணசாமி கோவில் திண்டுக்கல்ல இருக்கு.
சரி,
இதே ஜட்ஜு கிட்ட அந்த கேஸ் வருது. அங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே வந்து இஸ்லாமியர்களுடைய கபரஸ்தான் இருக்கு, தர்கா இருக்கு, அதனால நீங்க போ போய் விளக்கேற்றக்கூடாது. அது வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அடுத்த உருட்டு என்ன சொல்லிட்டாங்க, அது எல்லைக்கல் அப்படிங்கிறாங்க.
ஆம், அது மாதிரி இருக்கு.
நான் கேட்குறேன், இந்த புழுகிற பயல்களுக்கு கொஞ்சமாவது புடரியில் புத்தி இருக்கும்பாங்க.
ம்
நான் இதை விட இன்னும் கடுமையாக சொல்ல முடியும். நீங்கள் ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால என்னால் வந்து நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனால் நான் ரொம்ப நாகரிகமாக பேச முயற்சி செய்கிறேன். தப்பி தவறி ஏதாவது வந்ததுன்னா தயவு செய்து பொறுத்தருள்க. ஏன்னா என்னுடைய உள்ள குமுறலை நான் நம்மளுடைய நேயர்கள் மத்தியில் வைக்க கடமைப்பட்டுள்ளேன். என் எல்லைக்கல்லுன்னா உங்களுக்கு நாலு பக்கமும் இருக்குமா, இல்லை ஒரு இடத்துல மட்டும் இருக்குமா? எல்லைக்கல்னா நாலு பக்கமும் இருக்கணும். இன்னொன்று, எல் யாருமே வந்து எல்லைக்கல்ல பார்க்காதவங்க கிடையாது. இன்னமும் இந்த திராவிட ஆட்சியில் இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகள் மட்டும்தான் பார்த்தா மாதிரியும், இவங்களுக்கு ஊடக அடியாள் வேலை பார்க்கக்கூடிய, வாயை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய இந்த வாய் வியாபாரி நெறியாளர்களும் இந்த பயலெல்லாம் அது ஊடக அப்படின்னு சொல்லப்படுகிறது. எவனோ எங்கேயோ போட்டிருப்பான், அதை எடுத்து கொண்டு வந்து போட்டு இவனுக்கு சுய அடைகிறானுங்க இந்த பயலுங்க. அதுல நாலு பக்கமும் இருக்க வேண்டிய எல்லைக்கல் அது எப்படி ஒரு இடத்துல மட்டும் ஸ்தூபியா உயரமா இருக்கு? ரெண்டாவது, நான்கு எல்லைக்கல் வந்து அதிகபட்சம் ரெண்டு அடிக்கு மேல நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. பார்க்காதவங்களுக்கு வேணா நான் சொல்றேன், விவேக்கோட ஒரு சினிமால வந்து இது மைல்கல் சாமின்னு கும்பிடுவான் அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான் அந்த எல்லைக்கல்லோட உயரமே. அது எப்படி ஆறு அடிக்கு எட்டு அடிக்கு இருக்கும்? ரெண்டாவது, இது வந்து அடிப்படையான கேள்வி. அதுல ஏன் சிற்ப வேலைப்பாடு இருக்கு? எல்லைக்கல்ல எவனா சிற்பத்தை போய் செதுக்குவானா? பைத்தியமா கேட்கிறேன். துவைக்கிற கல் இருக்குங்க, துணி துவைக்கிற கல் இருக்கு. அந்த துணி துவைக்கிற கல்லும் கருங்கல், அதுல போய் சிற்ப வேலைப்பாடு செய்வானா எவனாவது?
இது கோழி முட்டைக்கு ஹேர் கட் பண்ற வேலைங்க அது.
இல்ல, முக்கியமாக இவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அங்க தர்கா இருக்கு, நூறு வருஷமாக ஏற்றல அப்படின்னு சொல்றீங்க.
இருக்கட்டும். அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நான் இந்த கேள்விக்கு வரேன். அந்த தூண்ல ரெண்டு லிட்டருக்கு மேல எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு அந்த தூண்ல திரி போட்டு ஏத்துற அளவுக்கு இருக்கு. இலைகள்லாம் இந்த லட்சணத்துல தான் இருக்குமா? ஏதாவது கேட்கிறவன் கேனையன்னா கேழ்வரகுல நெய்வடியுங்கிற கதையா புழுகிட்டு திரியிறாங்க இந்த தமிழக ஆட்சியாளர்களும் அவருக்கு முட்டு கொடுப்பவர்களும். நீங்க கேட்ட கேள்வி தர்கா பக்கத்துல இருக்குன்னு தானே, அதனால
ஆம், தர்கா பக்கத்துல இருக்குது, இப்படி ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா மத நல்லிணக்கத்துக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, thiruparankundram கோவில் முன்னாடி வந்ததா தர்கா அப்புறம் முன்னாடி வந்ததா?
இல்ல, இப்ப இருக்கு அப்படின்றப்ப எல்லாரும் ஒத்து வாழணும்ல.
நான் என்ன கேட்கிறேன், நீ வந்து என் இடத்துல குந்திப்ப, என் இடத்துல குந்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்ன வெளில போன்னு துரத்துவியா? அப்ப நீங்க செய்யறதோட நோக்கம் என்ன? நாங்க மயிலாப்பூர் கபாலி கோவிலை நாங்க கிளைம் பண்றோமா? அப்ப மயிலாப்பூர் கபாலி கோவில் ஆக்சுவலா இருந்தது சாந்தோம், அது இடிக்கப்பட்டு பிற்காலத்தில் தான் இப்ப இருக்கிற கோவிலே வந்திருக்கு. நம்ம ஒவ்வொன்றத்தையும் நோண்டி போனோம்னு வச்சுக்கோங்க, நான் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை என்னால இவங்களோட குதர்க்கமா என்னால பேச முடியும். அப்ப மத நல்லிணக்கம்னா நீங்க என்ன சொல்றீங்க? நான் விட்டு கொடுத்து போயிட்டே இருக்கணும், நீங்க வந்து என் பக்கத்துல குந்திக்கிட்டே இருப்பீங்க. அப்ப மத நல்லிணக்கத்துக்கு நீங்க எந்த முயற்சியும் எடுக்க மாட்டீங்க. சரி, நான் ஏத்திட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, su venkatesan அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க பண்ணும்போது அங்க மத கலவரத்தை வந்து தூண்டுற விதமா இருக்கு.
அந்த அயோக்கிய ராஸ்கல் தாங்க தூண்டுறான். நான் வந்து ஒரு எம்பியை, நீங்க கூட கடுமையான வார்த்தையை எம்பியை பார்த்து பயன்படுத்துறேன்னு, அவன்லாம் அந்த மனுஷனெல்லாம் எப்படி எம்பின்னு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. ஜோதிகாக்கும் அந்த சூர்யாக்கும் கைடு வேலை பார்த்தானே, அந்த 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 நம்பர் தானே சொல்றீங்க? அந்த இதுக்கு போயிட்டு கீழடிக்கு போயிட்டு கைடு வேலை பார்த்தான். பசங்களெல்லாம் வெளியில சுடுற வெயில நிறுத்திட்டு, கொதிக்கிற வெயில நிறுத்திட்டு சூர்யாக்கும் ஜோதிகாக்கும் கைடு வேலை பார்த்த நபருங்க.
இல்ல, ஒரு எம்பியாக அவர் ஒரு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு எடுத்துக்கிறாரு.
என்ன எம்பியா? நீ நியாயத்தை பேசு, நீ நியாயத்தை பேசு. நீ என்னைக்கு நியாயத்தை பேசியிருக்க? கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு, மீதிக்கெல்லாம் கோர்ட்டு தீர்ப்புன்னு பாஞ்சு வரல. திண்டுக்கல்ல கருப்பண்ணசாமி கோவில், அங்க சுத்தி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்க இதே மாதிரி பிரச்சனை செய்யறாங்க. நீங்க இங்க வந்து கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போறாங்க. நீதியரசர் உத்தரவு போடுறாரு, திண்டுக்கல் காவல்துறைக்கு உத்தரவு போடுறாரு, நீங்க வந்து இந்த இடத்துல விளக்கேத்துறதுக்கு நீங்க உறுதிப்படுத்தணும்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அதாவது இன்னைக்கு வந்து நம்ம வியாழக்கிழமை இல்லைங்களா, புதன்கிழமை விடிய காலையில மூணு மணிக்கு, செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஊர் ஜனங்கள்லாம் கூடி கோவில் வாசலை சுத்தம் பண்ண போகும்போது அங்க கொண்டு வந்து நூறு போலீஸை இறக்கி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கோன்றாங்க. இப்ப thiruparankundramத்துல மட்டும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடல, திண்டுக்கல்லையும் கோர்ட்டு உத்தரவு எங்கெல்லாம் போடப்படுகிறதோ அப்ப நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்கன்னா அப்ப ஜட்ஜ ராஜா அண்ணன் சொன்ன மாதிரிதான் என்ன ஹைகோர்ட்டுக்கு இவங்க ஜட்ஜா மதிக்கிறாங்களா? எந்த நீதிமன்ற உத்தரவையும் நாங்க மதிக்க மாட்டோம். நாங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு சிறுமி பாலியல் துன்புறுத்தல்ல எட்டு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் ஒரு சின்ன பிஞ்சு குழந்தைய செக்ஸுவலி she was abused.
அண்ணா நகர்ல. அதுக்கும் இவங்க போய் அறுபது லட்சம் ரூபா ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி மேல்முறையீட்டுக்கு போய் போன கேடுகட்ட ஆட்சி இது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, இங்க கடவுளுக்கே பாதுகாப்பில்லை, நீதியரசருக்கும் பாதுகாப்பு இருக்குமாங்கிறது எனக்கு டவுட்டு. ஏன்னா நீதியரசர் நேத்திக்கு முந்தா நாள் ஒரு உத்தரவு போடுறாரு, தனி நீதிபதி போடுறாரு. அந்த உத்தரவை நேத்திக்கு அமல்படுத்தணும்னு. நீ கோர்ட்டுக்கு அப்பீல் ஆகுவான்னா எஸ்பியும் கலெக்டரும் இஓவும் ஓடி போயிடுறாங்க. அப்புறம் இன்னைக்கு திரும்பி நாங்க அந்த அப்பீலுக்கு போறோங்கிறாங்க. டபுள் பெஞ்சுக்கு வருது. டபுள் பெஞ்சு நேற்று என்ன ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்களோ அதே சொல்றாங்க. சொல்லி நீ இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணுங்கிறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் மேலே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க வந்து ஒரு தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்துறது இந்த திராவிட மாடல் ஆட்சி தான், இந்த விடியா மாடல் ஆட்சி தான், இந்த கேடுகட்ட போட்டோ ஷூட் ஆட்சி தான், ஆட்சி நடத்துறதுக்கு தகுதி இல்லாத தற்குறிகள் ஆட்சி தான் வேணும்னே பிரச்சனையை கிளப்புறாங்க.
இல்ல, ஒரு விஷயம் நடக்கும்போது யாருக்கோ ஒரு அப்போசிஷன் இருக்கு அப்படின்றப்போ நேற்று ஒண்ணு கொடுக்குறாங்க, அப்போஸ் பண்ணோம், இன்னைக்கு பண்றாங்க. ஏன்னா இங்க சுப்ரீம் கோர்ட் வரை இருக்கு அப்படின்றப்போ உங்களுக்கு எத்தனை முறை வேணாலும் மேல்முறையீடு பண்ணலாம் இல்லையா? தவறா நம்ம இதை சுட்டி காட்ட முடியாது.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க நீங்க போயிருக்கலாமே காலையில, ஏன் போல? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ ஹைகோர்ட்டை மதிக்கவே மாட்டீங்களா? ஹைகோர்ட் நீதிபதி கொடுக்குறாங்க, உத்தரவு கொடுக்குறாங்க. இதே விஜய் இவங்களெல்லாம் போய் கைது செஞ்சீங்கல்ல, கரூர்ல வந்து கரூர் வழக்கில் விஜய்க்கு இது தீர்ப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதியை பற்றி விமர்சித்த போது பாஞ்சு ஓடி போய் இந்த திராவிட மாடல் ஆட்சி கைது செஞ்சதுல நான் எல்லா நீதிபதியும் மதிக்கிறேன், மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் உட்பட எல்லாரையும் மதிக்கிறேன். செந்தில்குமாரை விமர்சிச்சாங்கன்னு பாய்ந்து ஓடி போய் கைது செஞ்சாங்கல்ல, ஏன் இப்ப ஜி ஆர் சுவாமிநாதனையும் மற்ற நீதிபதிகளையும் விமர்சிக்கும் போது ஏன் கைது செய்யல? நெல்சன் சேவியரிலிருந்து, திருமாவளவனிலிருந்து, கம்யூனிஸ்ட் சண்முகமிலிருந்து கைது செய்யப்பட வேண்டியவர்கள். சட்டத்தை காலில் போட்டு மிதித்து சட்டத்தை வந்து நான் வந்து நீதிபதியே சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. அப்ப அவ்வளவு வந்து இந்து மதத்தின் மீது வெறுப்பு. நான் இன்னொன்னு கேட்கிறேன், இந்த கம்யூனிஸ்ட் திருமாவளவன், நெல்சன் சேவியர் போன்ற ஊடகவியலாளர்கள் இந்த மாதிரி ஒரு தற்குறிகள்லாம் சேர்ந்து இந்து மத வெறுப்பில் இன்பம் கண்டுகொண்டு பச்சையா திருநீர் பூசிப்பான், பேசுறதெல்லாம் வந்து சிவாய நமகம்மா சொல்லிட்டு நாங்கள் வந்து கருப்பண்ணசாமி, நாங்கள் வந்து எல்லை முனீஸ்வரர், மகமாயி, கருப்பசாமி இதெல்லாம் தான் நாங்கள் கும்பிடுவோம், ஐயனாரப்பன் இதெல்லாம் தான் கும்பிடுவோம், எங்களுக்கு தமிழ் கடவுள் முருகன் அப்படியெல்லாம் பீலா விட்டுட்டு தெரிஞ்ச பயலெல்லாம் தமிழ் கடவுள் முருகனுக்கு ஏன்டா பாதுகாக்க நீங்கள் எவனும் இல்லை? ஏன் கருப்பண்ணசாமி கோவில் தானே திண்டுக்கல்ல, அதுக்கு ஏன்டா வரல? உங்க வாடகை வாயை எங்க வாடகை கூட்டு வச்சிருக்கீங்க நீங்க?
இல்ல, இன்னொரு மதம் இன்க்ளூட் ஆகுது அப்படின்றப்போ அங்க ஒருத்தவங்களை புண்படுத்தக்கூடாதுன்னு வராங்க.
நான் என்ன கேட்கிறேன், இன்னொரு மதம் இன்க்ளூட் ஆகுது. இதே திண்டுக்கல்ல ரெண்டு மாசம் முன்னாடி, ஒரு மாசம் முன்னாடி இன்னொரு பிரச்சனை. அங்க ஒரு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். அங்க வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு பொது திடல்ல விளையாட்டு மைதானத்துல அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு அன்னதானம் செய்யறாங்க. அன்னதானம் செய்யறதுக்கு அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சோம்னா திரும்பியும் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த கேஸ் போகுது. இல்ல, இது வந்து பொதுவான இடம், அரசாங்கத்திற்கு சொந்தமான இடம். நீங்க அவங்க என்ன சொல்றாங்க, என்ன கிரவுண்ட்ஸ்ல சொல்றாங்க, நாங்க ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடி இருக்கோம், அதனால இங்க இந்துக்களுக்கு வந்து மாரியம்மன் கோயிலுக்கு நீங்க அன்னதானம் போடக்கூடாதுங்கிறாங்க.
போடக்கூடாது.
அப்ப தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்களா இல்லையா?
இல்ல, நூறு வருட காலமா அவங்க அங்க ஈஸ்டர் கொண்டாடிட்டு இருக்கறனால தானே அப்படி சொன்னாங்க.
நான் நான் உன்னை கொண்டாட விட்டது தப்புங்கிறியா? அப்ப அப்ப புதுசா நீங்க எங்கேயாவது சர்ச்சை கட்டுறீங்க. அப்ப வந்து நீ வந்த நான் நூறு வருஷம் கழிச்சு என் சந்ததிக்கு பிரச்சனை கலப்புவேன். அப்ப உங்க நோக்கம் என்ன? எல்லா இடத்துலயும் என்னையும் மதவெறி நான் மாத்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவங்க அவங்களுடைய
நான் அப்படி நினைத்தால், நான் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ சொல்லுவது போன்று நான் நடந்து கொள்ள ஆரம்பித்தால் உங்களால் நிம்மதியாக வாழ முடியுமா? நான் இதை வந்து நான் சேலஞ்சா கேட்கல, நான் தர்மத்தின் அடிப்படையில் கேட்கிறேன். நீங்க சொன்னீங்களா நூறு வருஷமா நாங்க பின்பற்றிட்டு இருக்கோம்னு. நாகூர்ல சீராளம்மன் கோவில்னு, அந்த கோவிலுக்கு பூச்சொரிதல் விழாக்கு சீர சீர்வரிசையெல்லாம் கொண்டு வருவாங்க. மெயின் ரோடு வழியா கொண்டு வர்றது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படை இயக்கங்கள் எஸ்பி கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் போய் மனு கொடுக்குறாங்க. இந்த தெருவில் நாங்க பெரும்பான்மை, நீங்க போகக்கூடாது அப்படின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி வி களத்தூர், பெரம்பலூர் பக்கத்துல வி களத்தூர்ல தேரோடு வீதியில நாங்க குடியிருக்கோம், இது ஹராம், போகக்கூடாதுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலயா பதினேழுலயா சரியா ஞாபகம் இல்லை, இங்க வந்து ஷிர்கு ஒழிப்பு மாநாடுன்னு கோவில் வாசல்ல கொண்டு போய் பதாகையை வைக்கிறான். இதெல்லாம் எதுல சேர்த்து, இதெல்லாம் மத நல்லிணக்கத்துக்கு வருமா?
இல்ல, இதெல்லாம் நடந்தது அதிமுகவோட ஆட்சி காலத்துல தான்.
அப்ப திமுக அதுக்கு சம்பந்தங்க. அப்ப திமுக பேசியிருக்கலாமே.
இல்ல, உங்க கூட்டணியில அதிமுக இருக்காங்க, நீங்க அதை இது பண்ணி பேசுங்க.
நான் நான் என்ன சொல்றேன், இதுல கழுத விஷ்டையில முன் விஷ்ட வசதியா பின் விட்ட வசதியான்னு நான் இதுக்கு நான் இதுக்கே வரல. நான் என்ன கேட்கிறேன், இப்ப திமுக ஆட்சியில் இருக்கு, திமுக ஏன் இதை அமுல்படுத்தலை? அன்னைக்கு நாங்க அண்ணா திமுகவை கடுமையா சாடி தான் நாங்களும் பேசியிருக்கோம். இன்றை போன்ற விஷயங்கள் என்னுடைய உணர்வுபூர்வமான விஷயங்களில் அரசியலை தாண்டி விமர்சிக்க வேண்டியது என்னுடைய ஒரு இந்துவாக என்னுடைய கடமை. ஒரு ஆர் எஸ் எஸ் சுயம் சேவகனாக, ராமகோபாலனின் சிஷ்யனாக நான் செய்ய வேண்டியது, இதை முன்னெடுக்க வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை. தர்மம் என்றைக்கடா தோற்றதுங்கிறது தான் என்னுடைய சித்தாந்தமே. தர்மத்தின் பக்கம் எவன் நிற்கவில்லையோ, நீங்க வந்து தர்ம தர்மத்தை நீ தர்மத்திற்கு அரணாக நீ நின்றால் தர்மம் உன்னை அரணாக நின்று பாதுகாக்குங்கிறதான் நம்முடைய தத்துவமே. ஒரே லைன் தான் வாழ்க்கை தத்துவம். ஆனா இது தர்மத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் போறாங்களோ அவங்களுக்கு எதிராக போராட வேண்டியது என்னுடைய அடிப்படை கடமை. நான் என்னுடைய கடமையிலிருந்து நான் மாற விரும்பவில்லை. நீங்க வந்து சீராளம்மன் கோவிலா இருக்கட்டும், வீகளத்தூரா இருக்கட்டும், வீகளத்தூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து இருக்கு. ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் தோன்றதுக்கு முன்னாடியிலேருந்து வீகளத்தூர்ல கோவில்ல கோவில் வழியா ஊர்வலம் போறதுக்கு அப்பையிலேருந்து பிரச்சனை இருக்கு. பல ஊர் இப்ப வந்து திண்டுக்கல்ல சோறு போடாத என்றான். இப்ப இதே மாதிரி ஒரு நிலைப்பாட்டை சாதாரண இந்துக்கள் எடுத்தாங்கன்னா இப்ப புதுசா குடியேற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணுவாங்க?
இதே நான் இன்னொன்னு சொல்றேன், பெரம்பூர் பக்கத்துல, இந்த ரெட்டேரி பக்கத்துல ஒரு இடத்துல,
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க அந்த ஈஸ்டர் நடத்துற அந்த விஷயமா இருக்கட்டும், நீங்க சொல்றீங்க இவங்களுக்கு கொடுத்தா எல்லா இடத்துலயும் இந்துக்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டுமே அதை கொடுக்கணும்னு நினைச்சா, இப்ப ஈஸ்டர் அவங்க சொல்றாங்க நூறு வருட காலமாக நாங்க ஈஸ்டர் பண்ணிட்டு இருக்கோம், இது எங்களுடைய மைதானத்துல நாங்க பண்றோம் அப்படின்னு. கோர்ட்டு இல்ல, கோர்ட்டு கொடுத்தது என்ன அப்படின்னா
அவங்க மைதானம் கிடையாது, அது அவங்க மைதானம் கிடையாது. ஃபார் இன்ஃபர்மேஷன் எ கரெக்ஷன், அது வந்து பொது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி.
பொது மைதானம்,
பப்ளிக் ப்ராப்பர்ட்டி நான் யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப நான் மைனாரிட்டியை, இப்ப கன்னியாகுமரி ஜில்லால என்ன பிரச்சனை உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அங்க ஒருத்த இந்துவா வாழறதே கஷ்டம். நாற்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு குறைவாக இந்துக்கள் உள்ளான். ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக கிறிஸ்தவர்கள் போனதால் அவனால சாமி கும்பிடுறதே அந்த ஊர்ல அவன் அவன் பிரச்சனையில மாட்டிக்கிறான். அங்க வெள்ளிமலை சாமியும் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி இல்லைன்னா சாதாரண இந்து வாழறதே கஷ்டம். நான் அடிப்படை வாதம் பேசவில்லை, அடிப்படை வாதத்திற்கு எதிராக எதிராக பேசுகின்றேன். அடிப்படை வாதம் வலு பெறக்கூடாது என்ற காரணத்தால் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறேன். அது பல பேருக்கு கஷ்டமா இருக்கும், இருந்துட்டு போட்டோம். உண்மையை பேசினால் வருத்தப்படுவார்கள் என்றால் வருத்தப்படட்டும். நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு நீங்க தாயா பிள்ளையா வாழறோம், மாமா மச்சானா வாழறோம், அண்ணன் தம்பியா வாழறோம், ரோஸ் மில்க் கொடுப்போம், கேக்கு கிறிஸ்மஸ் கேக்கு சாப்பிடுவோம், இதெல்லாம் பேச்சுல மட்டும்தானா? நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு எதுவும் புனிதம் கிடையாது. எனக்கு மலை புனிதம், செடி புனிதம், கொடி புனிதம், ஆறு புனிதம், கடல் புனிதம், பசு புனிதம், எனக்கு இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே நான் இறை வடிவாக புனிதத்தை பார்க்கிறேன்.
இயற்கை இயற்கை
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, படைத்தவனை படைத்தவனை வணங்கு, படைப்பை வணங்காதே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவுமே புனிதம் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தர்கா எங்க இருந்து புனிதம்? நான் இன்னொன்னு கேட்கிறேன், நான் தமிழக அரசின் மீது குற்றம் சாட்டுகின்றேன். இன்னும் ஜிசியா வரி போடாம இருக்காங்களேன்னு ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒண்ணு, இவர் வந்து அவுரங்கசீப்பாக மாறிவிட்டாரோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது.
முதல்வரை சொல்றீங்க,
தமிழக முதல்வர் அவர் வந்து முகமது சுல்தான் ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவருடைய நடவடிக்கைகள் சென்று கொண்டிருக்கின்றது. என்ன காரணம்னா, இதே கருணாநிதியா இருந்தா எப்படி டீல் பண்ணியிருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ராமராஜ்ய ரத யாத்திரை தென்காசி வழியா தமிழகத்திற்குள்ள நுழையும் போது ஒரு எம்எல்ஏ பாம்பு டான்ஸ் ஆடினான், எடப்பாடி தமிழக முதல்வராக இருக்கும்போது, உங்களுக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் சாலை மறியல் பண்றாரு. அன்னைக்கு கருணாநிதியா இருந்தா ஒரு அறிக்கையை விட்டுட்டு அதோடு போயிருப்பாரு. இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியே இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறீங்கன்னா, அப்ப நீங்க இவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு எப்படியும் இந்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க நீங்க பேசி பாருங்க, அவங்க சொல்லுவாங்க எப்படியும் எந்த இந்துவும் எங்களுக்கு ஓட்டு போட போறதில்லை, அதனால விஜய் பக்கம் இருக்க போகக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்குகளை நாங்க எங்க பக்கம் தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த வேலையை செய்யறோன்றாங்க. அப்ப இந்துக்களுடைய உரிமையை பறித்தால்தான் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சந்தோஷப்படுவார்கள்னு திமுக சொல்லுதா?
இந்துக்கள் வாக்கு வாங்காம என்னைக்காலும் திமுக ஜெயிக்க முடியாது.
அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
இங்க மெஜாரிட்டி இருக்கிறது ஹிந்துக்கள் தானே.
இல்லை, மெஜாரிட்டி இந்து இந்துவா இருந்தாலும் இவங்க வந்து இந்துன்னு சொல்லி போகும்போது அதை எப்படி உடைக்கணுங்கிற சித்து வேலை திமுகவுக்கு தெரியும். இது ஒன்று வந்து அவுரங்கசீப் மாதிரி இது பண்றாங்க. ரெண்டாவது விஷயம், எனக்கு ஒரே ஒரு பயம்தான், நம்முடைய Reports Now channel வழியா எனக்கு இந்த ஜட்ஜு நேற்றுக்கு தீர்ப்பு கொடுத்த ஜி ஆர் சுவாமிநாதனா இருக்கட்டும், இன்னைக்கு ரெண்டு நீதிபதிகள் கொடுத்தாங்களே அவங்களா இருக்கட்டும், நாளைக்கு இதே மாதிரி தீர்ப்பு இன்னொரு ஜட்ஜு கொடுத்தா அவங்கள தமிழக காவல்துறை கைது செய்யாமல் இருக்கணுமேனு எனக்கு ஒரு பயம்.
சுவாமிநாதன்.
என்ன காரணம்னா, எந்த ஜட்ஜ்மெண்ட்டுமே இருக்கக்கூடிய டேட்டாஸின் அடிப்படையில், பேப்பரோட அடிப்படையில் தான் கொடுப்பாங்க. ஒருத்த கொலையே பண்ணால் கூட அதுக்கு ப்ராப்பரான சாட்சி, டாக்குமெண்டல் எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த கொலைகாரனுக்கு தண்டனை வழங்கப்படும். நீங்கள் டாக்குமெண்டல் எவிடன்ஸ் இல்லாமல் without any documents you cannot win any case. Documental எவிடன்ஸ்லாம் கொடுத்தும் நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறமும் இப்படிலாம் செய்யறாங்கன்னா, அதுவும் வந்து அந்த நீதியரசர்களுக்கு உள்நோக்கம் கற்பித்து செயல்படுகிறார்கள். ஜோசப் விஜய் கட்சிக்காரங்களை ஓடோடி போய் கைது செய்த இந்த அவுரங்கசீப்பின் ஆட்சி ஏன் இந்த நீதிமான் நீதிமான்களை நீதியரசர்களை விமர்சித்து கேவலமாக எழுதும் அரசியல் தலைவர்கள் மீது ஏன் கைது நடவடிக்கை இல்லை? பத்திரிகையாளர்கள் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? அதனால தான் சொல்றேன், நாளைக்கு இவங்க வந்து இந்த அரசு ஆட்சிக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. டாக்குமெண்டல் எவிடன்ஸின் அடிப்படையில நீதி அரசர்கள் ஒழுங்காக நீதியை கொடுக்கும்போது இவர்கள் கைது செய்ய மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? இது ஒண்ணு. அதுலயே நான் என்ன சொல்றேன், இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதி உயர்ந்தவரா ஒரு ஏட்டையா உயர்ந்தவரா அப்படின்னு நம்ம ரெண்டு நாள் சம்பவத்தை வச்சு பார்த்தோம்னா, தமிழக ஆட்சியாளர்களின் கருத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை ஒரு பொருட்டாகவே கருதாமல் ஏட்டையா தான் உயர்ந்தவர், ஆல் பவர்ஃபுல் ஏட்டையா தான் அப்படின்னு ஒரு கொடூர மனப்பான்மையில, பாசிச மனப்பான்மையில இந்த திமுக அரசு செயல்படுகின்றது என்று நான் நேரடியாக குற்றம் சாட்டுகின்றேன்.
இந்த சுவாமிநாதன் அவர்கள் அவரோட இதுல இன்னைக்கு நடந்த வழக்கிலே அவர் சொல்லும்போது காவல் ஆணையர் ஆட்சியர் வந்து உதய நீதிபதியை விட பெரியவர் அப்படின்னு நினைச்சிட்டாருன்ற கருத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். அதே மாதிரி இந்த விஷயங்கள் நடக்கும்போது எல்லாரும் மதுரை காவல் ஆணையர் லோகநாதன் அவர்களா இருக்கட்டும், முதலமைச்சர் அவர்கள் எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. ஆனா ஹெச்ஆர்என்சியோட அமைச்சராக இருக்கும் சேகர் பாபு அவர்களை பத்தி யாரும் பேச
இல்ல இல்ல இது இன்னைக்கு அல்லேலியா பாபு தலைமையில் இருக்கக்கூடிய இவங்களும் போய் இணையிறாங்க. இது முதல்ல இந்த கேஸை காம்ப்ளிகேட் பண்ணதே, அதாவது உலகத்திலேயே ஒரு விசித்திரமான ஒரு இது டிபார்ட்மெண்ட்னா ஹெச்ஆர்என்சி தான். இந்த இந்து அறநிலையத்துறை வந்து, நல்ல வேளை இந்த கேள்வி நீங்க கேட்டீங்க, இந்து அறநிலையத்துறை வந்து இந்துக்களின் வழிபாட்டு உரிமையையும் அந்த கோவிலோட சொத்தையும் பாதுகாப்பதற்காக தான் இருக்காங்க. ஆனா நீதிமன்றம் என்ன மாதிரி என்னுடன் இணைந்து பணி செய்த களப்பணி செய்த ராம ரவிக்குமார் அன்பு சகோதரர் போய் ஒரு கேஸை போடுறாரு. அவருக்கு ஆதரவாக இந்து முன்னணி பிஜேபி இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் போயிருக்காரு. நேத்திலேருந்து அங்கே அண்ணன் காடேஸ்வரா சுப்பிரமணியம் இருக்காங்க, எல்லாரும் அங்கே போய் குமிஞ்சிருக்காங்க. அப்படி இருந்து இது பண்ணும்போது ஹெச்ஆர்என்சியே என்னுடைய உரிமையை மீட்டு தந்த உங்களுக்கு நன்றின்னு சொல்லி நம்ம பக்கம் நிற்க வேண்டிய, இந்துக்கள் பக்கம் நிற்க வேண்டிய இந்து அறநிலையத்துறை இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாங்க, என்னுடைய உரிமையே எனக்கு வேணாங்க, நீங்கள் உங்கள் ஓட்டுக்காக நான் எல்லாத்தையும் தானம் பண்ணிடுறேங்கன்னு ஒரு கேடுகட்ட செயலை, ஒரு இழி செயலை செய்கின்ற இந்த இந்து அறநிலையத்துறை இதற்கு தக்க பதிலடி சொல்ல வேண்டும். நிறைவாக ஒரே ஒரு கருத்து முன்வைக்கிறேன். எனக்கு என்னுடைய இயக்கங்கள் மீதே ஒரு சிறிய வருத்தம்.
இன்னைக்கு குற்றாலநாதன், என்னுடைய அருமை தம்பி குற்றாலநாதன் ஃபேஸ்புக்கில் விவரமாக எழுதியிருக்காரு. நேற்றுக்கு சாயங்காலத்துலேயும் நைட்டு வரைக்கும் நடந்தது. எல்லாரும் மலையேற போன போது நாங்கள் தான் தடுத்தோம் வராதிங்கன்னு. நேத்திக்கே ஒரு ஐநூறு பேரை மலையில ஏற்றிருந்தோம்னு வச்சுங்க, இன்னைக்கு இந்த ஆட்சி நம்ம பின்னாடி இருந்திருக்கும். நீங்கள் மலையை விட்டு இறங்குங்க அப்படிங்கிற அளவில். ஏன்னா மைட் is right, வல்லவன் வகுத்தது வாய்க்கால் அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழக ஆட்சியாளர்கள் கொண்டு போறாங்க.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்கன்னா நேத்து வந்து இந்து முன்னணி நடத்தின போராட்டம் எல்லாமே பாக்குறோம், ஊடகங்கள்ல என்ன மாதிரி வருது அப்படின்னா கலவ கலவரக்காரர்கள் போராட்டம்.
அவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க.
அப்ப நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கலவரம் தானே வெடிக்கும்.
இது இது எப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட ஊருங்கிறது பாருங்க. இந்த நாட்டின் பிரதமராக இருந்தவரை இந்த நாட்டிற்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் என்று சொல்லிக் கொள்கின்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவரை இந்த நாட்டிற்கு அடுத்த பிரதமராக வந்திருக்க வேண்டியவரை குண்டு வச்சு கொல்றாங்க. அந்த அதுல ரிலீஸ் ஆகி வரவனை போய் கட்டி தழுவி அவனுக்கு இனிப்பு ஊட்டி இந்த முதல்வர் ஒரு கேடுகட்டத்தனத்தை செய்யறாரு. அந்த கட்சியும் காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கு மாதிரி உட்கார்ந்து வெக்கமே இல்லாம பதவிக்காக, பதவி சுகத்துக்காக திமுகவின் காலை நக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. யாரு குண்டு வச்சு தன் தலைவனை கொன்றவனை, அவர் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் நான் தலைவனா பார்க்கல, எனக்கான பிரதமராக இருந்தவர், இளம் தலைவராக இருந்தவர், அரசியல் ரீதியாக எனக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், அவரை நான் விமர்சித்தாலும் விமர்சிப்பேன், வருங்காலத்திலும் விமர்சிப்பேன், கடந்த காலத்திலும் விமர்சித்தேன். ஆனால் வெளிநாட்டிலிருந்து ஒருவன் வந்து அவரை கொலை செய்தவனை, அதுக்கு துணை போனவனை ஆறத் தழுவி இனிப்பு வழங்கி செய்தது, இந்த கொடும் செயலை செய்தவன் யார்? இது ஒண்ணு. ரெண்டாவது, கோயம்புத்தூர்ல அறுபது பேர் தாலி அறுத்து அறுபது பேர் குடும்பத்தை நடு ரோட்ல நிறுத்தின கொலைகாரனுக்கு வக்காலத்து வாங்கி அவனுடைய பண ஊர்வலத்துக்கு ஐயாயிரம் பேர் கும்பல் கூட்டினது இந்த விடுதலை சிறுத்தை கம்யூனிஸ்டுகள் போன்ற நாசகார சக்திகள். இப்ப நீங்க சொல்லுங்க, இவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நியாய தர்மத்தோட நடந்திருக்காங்களா பாருங்க. அதே போன்றுதான் thiruparankundramல நடத்துறாங்க. இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் எனக்கு வருத்தம்னு நான் சொன்னது. இது நம்மளுடைய தலைவர்கள் தடுத்திருக்க சூழ்நிலையை தடுக்க வேண்டியதா இருந்திருக்கும். ஆனால் வருங்காலத்துல நாம மேல போய் கூட நம்ம ஆளுங்களை தடுத்துக்கலாம். நம்மளை மீறிய நம்ம தொண்டர்கள் போக போறது இல்லை, நம்ம தம்பிமார்கள் போக போறது இல்லை, நம்ம சகோதரர்கள் போக போறது இல்லை. ஆனா நாம வந்து நெகோசியேட் பண்ணும்போது, பேச்சுவார்த்தை நடத்தும் போது நாம் அப்பர் ஹேண்ட்ல இருந்தா மட்டும்தான் இந்த சதிகாரர்களை, என்ன இவங்க வந்து உலகத்திலேயே குரூர மனம் படைத்த, குயுக்தி மனம் படைத்த ஒரு ஆட்சியாளர்கள் இந்த தமிழக திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். அவங்க வந்து தன்னுடைய வாக்கு வங்கிக்காக, தங்களுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்காக யார் யாரெல்லாம் தாஜா செய்ய வேண்டும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் ஒரு வாக்கு வங்கியாக கருதி தான் இந்துக்களுக்கு எதிராக திருப்பும் வேலையை இது கால காலப்போக்கில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உணர்ந்து உணர வேண்டும், உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் வேலையை, அதற்கு வேட்டு வைக்கும் வேலையை திமுக செய்கின்றது என்று குற்றம் சாட்டுகின்றேன்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.